அன்பார்ந்த Aanmeega Aalayam நண்பர்களே, நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த அனுபவத்தை சந்தித்திருப்போம். நாம் மிகவும் நெருக்கமாக பழகிய ஒருவர், நன்றாக பேசிக் கொண்டிருந்த ஒருவர் திடீரென பேசுவதை நிறுத்தி நம்மை ஒதுக்கத் தொடங்குகிறார். இது மனதை நோகடிக்கும், குழப்பத்தை ஏற்படுத்தும், சில சமயங்களில் நம்மையே சந்தேகிக்க வைக்கும் ஒரு நிலை. நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் இப்படி மாறினார்கள்? போன்ற கேள்விகள் உள்ளுக்குள் எழும். ஆனால் ஆன்மீக ரீதியாகவும் வளர்ச்சி நோக்கோடும் இந்த சூழ்நிலையை எப்படி பார்க்க வேண்டும்? முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒருவரின் திடீர் மவுனம் அல்லது உங்களை தவிர்ப்பது என்பது பெரும்பாலும் அவர்களின் சொந்த போராட்டங்கள், அச்சங்கள் அல்லது சிக்கல்களை பிரதிபலிக்கிறது. அது உங்களை பற்றியதல்ல. அவர்கள் உங்களிடமிருந்து ஒதுங்குவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். தனிப்பட்ட பிரச்சினைகள், மன அழுத்தம், தவறான புரிதல் அல்லது அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் எடுக்க வேண்டிய ஒரு கடினமான முடிவு. இந்த மௌனத்திற்கு உங்களை நீங்களே பலிகடா ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஆன்மீகத்தில் பற்றுதல் என்பது பல துன்பங்களுக்கு காரணம். நாம் ஒரு உறவில் அல்லது ஒரு நபரின் மீது அதிக பற்றுதல் வைக்கும்போது, அந்த பற்றுதல் உடைக்கப்படும்போதுதான் பெரும் வலி ஏற்படுகிறது. ஒருவர் நம்மை ஒதுக்கும்போது அது நம் பற்றுதல்களை குறைக்க ஒரு வாய்ப்பு. இது ஒரு விடுதலைக்கான பாதையாகவும் இருக்கலாம். அந்த உறவின் மீது நீங்கள் கொண்டிருந்த அதிகப்படியான சார்பு நிலையை உடைத்து உங்கள் சுய சார்பை வளர்த்து கொள்ள இது ஒரு அரிய வாய்ப்பு. வெளி உறவுகள் விலகிச் செல்லும்போது நமது கவனம் இயல்பாகவே உள்நோக்கி திரும்புகிறது. இந்த நேரத்தில் நான் யார்? எனக்கு என்ன தேவை? என் மகிழ்ச்சி எங்குள்ளது? போன்ற கேள்விகள் எழும். இது ஆன்மீக விழிப்புணர்விற்கான முதல் படி. வெளி உலகத்தில் மகிழ்ச்சியை தேடாமல் உங்களுடைய உண்மையான அமைதியையும் சந்தோஷத்தையும் உங்களுக்குள்ளேயே தேடும் பயணத்திற்கு இந்த சூழ்நிலை உங்களை தள்ளுகிறது. ஒரு கதவு மூடப்படும்போது இன்னொரு கதவு திறக்கும் என்பது உண்மை. ஒரு உறவு அல்லது ஒருவரின் நட்பு விலகிச் செல்லும்போது அது புதிய நபர்கள், புதிய அனுபவங்கள், புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் நுழைய வழி வகுக்கிறது. இந்த இடைவெளியை ஒரு வளர்ச்சிக்கான வெளியீடாக பாருங்கள். உங்கள் ஆற்றலை முன்பு நீங்கள் செலவழித்த இடத்திலிருந்து மாற்றி புதிய ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் முதலீடு செய்யுங்கள். உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அவர்கள் மாறினாலும் விலகிச் சென்றாலும் அவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கான அன்பை வெளிப்படுத்துவது, அவர்கள் விரும்பினால் அல்லது அவர்களை அமைதியாக வாழ விடுவதுதான் உண்மையான ஆன்மீகப் பண்பு.
அவர்களின் முடிவை மதித்து அவர்களுக்கும் உங்களுக்கும் நல்லதை மட்டுமே விரும்புங்கள். ஆகவே யாராவது உங்களை திடீரென ஒதுக்கும்போது அதை ஒரு தனிப்பட்ட தாக்குதலாக பார்க்காதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் மனதின் அமைதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் ஒருபோதும் மற்றவர்களின் செயல்களை சார்ந்து இருக்க விடாதீர்கள். உங்களை நீங்களே கண்டுகொள்ள, வளர்த்து கொள்ள இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.